கும்பராசி என்பர்களே, ஏழரை சனியின் ஜென்மச்சனியில் இருக்கு துன்பங்கள் எல்லாம் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் உத்தியோகத்தில் எல்லாம் பிரச்சனை. அதில் வேற உடம்பு படாப்படுத்துகிறது சனி பகவான். கர்ம வினைகளை அனுபவிக்கிறது தான் ஏழரை சனி. செய்த பாவங்களுடைய வினைகளை அனுபவிக்கணும். அந்த துன்பங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. குரு வேற மூணில் இருக்கிறார், மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு போகிறார். கொஞ்சம் நல்லா இருக்கும். நாலாம் இடம்ங்கிறது கேந்திரஸ்தானம் தான். அவர் சுக்கிரன் வீட்டுக்கு தான் போகிறார். இருந்தாலும் அது ஒரு பெரிய லெவலில் நன்மை தரும் இடம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடத்துல ஓரளவு நன்மை நடக்கும் கேந்திரம். அதனால் இந்த பட்ட துன்பங்களுக்கு கொஞ்சம் விடிகாலம் வரும். பாலைவனத்தில் நடக்கும் போது தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு சின்ன ஒரு குட்டையில் தண்ணி கிடந்தால் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு விடிவு காலம் வர்ற மாதிரி அது கண்டிப்பாக இந்த நாலாம் இடத்துல கொஞ்சம் பலன்கள் இந்த மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் கூடும். கும்பராசி அன்பர்களே, சனி ஜென்மச்சனி நடக்கும் போது ஜாதகமே வேலை செய்யாது. கோச்சாரத்தில் அட்டமச்சனியும் ஜென்மச்சனியும் அந்த நட்சத்திரத்துக்கு மேலே பயணமாகக்கூடிய அந்த சனி பகவான், நீங்கள் மூன்று நட்சத்திர பாகத்தில் இருக்கிறீங்க. அவிட்டம், சதயம், புரட்டாதி. அவிட்டத்துக்கு பெரும்பாலும் அவர் முடித்து விட்டார் துன்பங்களை, சதயத்துக்கு முடித்து கொண்டிருக்கிறார். அடுத்தால புரட்டாதி நட்சத்திர பாகத்தில் இருக்கிறவங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ராசிக்குள் ஜென்ம நட்சத்திரத்தில் பயணமாக போகிறார். டட்டா உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம்தான். அப்புறம் முழுமையான ஜென்மச்சனி விலகப்போகுது. இன்னொரு ஒரு வருட காலம் ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு பத்து மாத காலமாக கஷ்டப்படணும். அப்போ குருவும் நாலாம் இடத்துக்கு போகிறார். குருவால் நமக்கு ஒரு நன்மை உண்டா? பட்ட துன்பங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? இவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ராகு வேற இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கும்பராசி என்பர்களே, இது குருபெயர்ச்சி பலன்கள் தான். இருந்தாலும் மற்ற கிரகத்தையுடைய சஞ்சாரத்தை வைத்து பலன்களையும் சொல்லலாம். எட்டில் கேது இருக்கிறார், இரண்டில் ராகு இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். அப்போ குடும்பத்தை கண்டிப்பாக பிரிப்பார். ராகு அவ்வளோ ஒன்றும் பெரிய நல்ல கிரகம் இல்லை. பண வரவை தடுப்பார்.
எவ்வளோ வருமானம் வந்தாலும் செலவு வைப்பார். எட்டாம் இடத்தில் வேறு கேது இருக்கிறார். அட்டமத்தில் கேது. வழக்குகள் தன்னால் வரும். நீங்கள் பேசாமல் இருந்தாலே எதிரிகள் முளைப்பாங்க. நீங்கள் பேசுனா கூட கொஞ்சம் முளைச்சிருவாங்க. ரொம்ப பேசுனீங்கன்னா வழக்குகள் வரும். இந்த மாதிரி நிறைய துன்பங்களை படிச்சுட்டு இருக்கிறீங்க. உடம்பு படுமாறு உடம்பை கடுமையாக பாடுபடுத்துவார். எந்த வியாதி உடம்புல இருக்குது அப்படின்னு கூட அந்த அளவுக்கு டாக்டராலே கணிக்க முடியாது. மருத்துவம் மாத்திரைகள் செலவு பண்ணி இருக்கிற சேமிப்பை பூரா கரைக்க வைப்பார். ஏன்னா எட்டில் ராகு, எட்டில் கேது, இரண்டில் ராகு, ஜென்மத்தில் சனி பகவான். குரு இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறார். குருவுடைய பார்வை நல்லா இருக்கும். நாலாம் இடத்துல மூன்றாம் இடத்துல கூட நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போகிறார். குரு முழுமையான சுபக்கிரகம். கும்பராசி என்பவர்களே பதினொன்றுக்குடையவர், பதினொன்றுக்கும் இரண்டுக்குடையவர். குருவை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு யோகமார்த்தை செய்வார். குரு நல்லா இருக்கணும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி. இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் இதெல்லாம் குருவுடைய அருளும் ஆசியும் இருந்தால் நல்லா இருக்கும். அந்த இரண்டு ஸ்தான அதிபதிக்கு அதிபதியான குரு பகவான் நாலாம் இடத்திற்கு போகிறது ஓரளவு நன்மை. இந்த ஜென்மச்சனியிலிருந்து சற்று விடுதலை, கொஞ்சம் நல்லா இருக்கும். நாலாம் இடத்துல போகிறனால பெரிய அது இடமாற்றம் சொல்ல முடியாது. இருந்தாலும் மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் ஓரளவு நன்மை. அப்போ நாலாம் இடத்துக்கு போகிற குரு என்ன தருவார்? நாலாம் இடத்துக்கு போகும்போது வீடு மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். அது கடன் வாங்கி வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. புதிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கும்பராசி என்பவர்கள் நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். வண்டி, வீடு, மனை, வாகனம், தாயாருடைய உடம்பு நிலை, மேல் படிப்பு, கணவன் மனைவிக்குள்ள நல்ல இல்லறமான சுகங்கள், இதெல்லாம் நாலாம் இடத்தை வச்சு சொல்லலாம். குரு முழுமையான சுபக்கிரகமாக இருக்கிறனால அந்த இருக்கிற இடத்தோடையும் அவர் வந்து நன்மையை செய்வார். நல்ல வாகனங்கள் வாங்கக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீடு பழைய வீடை விட்டுட்டு புதிய வீடுகளுக்கு நீங்கள் இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கும் மாற்றங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சின்ன வீடாக இருக்குது சார், கொஞ்சம் ஃபேமிலி பெருசாகிடுச்சு, ஒரு நல்ல வீடு வந்திருக்கு, வாடகை வீடு தான், போகலாமா? அருமையாக போகலாம். கூடுதல் வாடகை இருந்தாலும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்துட்டு இடமாற்றங்கள் பண்ணுங்கள். சார் ஒரு வீடு இடம் வந்திருக்கு, அந்த வீடு கட்டலாமா? பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணேன், ஏழரை சனி நடக்குன்னு வேற சொல்லிட்டேங்க, ஜென்மச்சனி வேற நடக்குன்னு சொல்லிட்டேங்க, நான் புரட்டாதி நட்சத்திரம், இப்போ நட்சத்திரத்து மேலே பயணமாக போகிறார, கொஞ்சம் லோனு கிடைக்கிற மாதிரி இருக்குது, அந்த வீடு கட்டலாமா? கட்டுங்க. லோன் பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டுங்க. தனிநபர் கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டாம். அந்த வாய்ப்பில் இருந்துன்னா பேங்கில் லோன் கிடைச்சதுன்னா நீங்கள் கட்டு. இந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளையும் கொடுப்பார். வீடு மனை யோகத்தை கொடுப்பார். மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் போகும்போது கும்பராசிக்கு இந்த அமைப்பை கொடுப்பார். இருந்தாலும் ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. கடன் அதிகமாக தேவைக்கு அதிகமாக வட்டி வாங்காமல் நீங்கள் இந்த வீடு மனை வாகனம்லாம் வாங்கிடுங்க. தனிநபர் கடனை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதிகமான வட்டிக்கு ஆசைப்பட்டு லோன் வாங்கி வீடு கட்ட வேண்டாம். கொஞ்சம் ஜென்மச்சனியை வரைக்கும் பொறுத்துக்கிடுங்க. அடுத்தல அஞ்சுக்கு போகிற பிரமாதமாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, அகலக்கால் வைக்காமல் பெரிய லெவலில் குடும்பங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கிற வேலைகள் உத்தியோகம் தொழிலை நடத்திக்கிட்டீங்கன்னா இந்த ஜென்மச்சனி பெரிய லெவலில் உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. அதுக்கு மேலே குருவுடைய பயிற்சி நாலாம் இடத்துல இருக்க ஒரு சற்று ஆறுதலான விஷயம், அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. குருவுடைய பார்வை பலன். குரு பகவான் கன்னிராசியை பார்க்கிறார், ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஒரு ராசிக்கு அது எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பங்குச்சந்தை லாபங்கள், இந்த பாஸ்போர்ட் விஷயத்துலலாம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இல்லை மறைமுக ரகசிய வருமானங்கள் வரும். அதை சரியாக கொஞ்சம் பயன்படுத்திக்கிடுங்க. குருவுடைய பார்வை விருச்சிக ராசி மேலே படுகிறது. விருச்சிக ராசிங்கிறது தொழில் ஸ்தானம், பத்தாம் இடம் ஜீவன தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். குருவுடைய பார்வை விருச்சிக ராசி படுறதுனால கும்பராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனியில் தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். தொழிலில் நிறைய இழப்புகள் இருக்கும். தொழில் விருத்தி இருக்காது. அது இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்பு தொழிலெல்லாம் உங்களுக்கு கூடுதலான வருமானம் இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை தொழில் மேலே படுறதுனால அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பில் தொழில் மூலம் கூடுதலான வருமானத்தை தருவார். ஜென்மச்சனிலும் வருமானம் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். குருவுடைய பார்வை மகரமனையே படுகிறது. ராசிக்கு பனிரெண்டாம் இடம் அயன சயன போக விரயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இல்லறம் நல்லா இருக்கும், நல்ல தூக்கம் வரும். ஏன்னா ஜென்மச்சனி நடக்கும் போது நிறைய உடம்பு பலவீனமாக இருந்து தூக்கமே இல்லை சார் அப்படின்னா குருவுடைய பார்வை இருக்கிறனால நல்லா கொஞ்சம் தூங்கி அந்த மருத்துவ செலவுகள், அந்த உடம்பெல்லாம் அந்த பலவீனம் குறைந்து ஒரு ஆரோக்கியமானாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறனால வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கும். மறைமுக ரகசிய பங்குச்சந்தை லாபங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருபெயர்ச்சி பெரிய லெவலில் பலன் தரட்டாலும் ஏழரை சனியுடைய ஜென்ம சனியுடைய தாக்கங்களை ஓரளவு குறைக்கும் என்பது நிசதனமான உண்மையிலும் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. ஆனால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.